ॐ गं गणपतये नमः।
ஸ்ரீ கணேசாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. திருச்சிற்றம்பலம். வேயொரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. திருச்சிற்றம்பலம். இந்த பதிவில் அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ராசி பலன்கள் மற்றும் எளிய வழிபாட்டு பரிகாரங்களை பார்ப்போம். மகத்தான மகர ராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் சனி பகவான் உங்கள் தனஸ்தானமான கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று வக்ரமாக உங்களுக்கு பாத சனியாக சஞ்சரிக்கிறார். எனவே வீட்டில் தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது நன்மை பயக்கும். உங்கள் கருத்துக்களை உங்கள் வீட்டில் இருப்பவர்கள் அர்த்தம் மாற்றி புரிந்து கொள்வதற்கு வாய்ப்புகள் உள்ளன. எனவே பேச்சில் கவனம் தேவை. தடை மற்றும் தாமதங்கள் ஏற்படும். எனவே மனச்சோர்வு அடைவதை தவிர்த்துக் கொள்வது நன்று. உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்களை புரிந்து கொண்டு நடப்பதே இக்காலகட்டத்தில் உங்களுக்கு ஆதரவாக இருக்கும். பயணங்களால் உங்களுக்கு உடல் சோர்வும் மனச்சோர்வும் உண்டாக வாய்ப்புகள் உள்ளது. உங்கள் மூன்றாம் பாவமான மீன ராசியில் ராகு பகவான் தொடர்வதால் எதையும் செய்யக்கூடிய தைரியமும் தன்னம்பிக்கையும் உண்டாகும். இளைய சகோதரர்கள் ஆதரவு கிடைக்கும். எனினும் வேற்று மொழி வேற்று மதத்தவரிடம் கவனமாக இருப்பது இந்த காலகட்டத்திற்கு நன்மை பயக்கும். உங்கள் ஐந்தாம் பாவமான ரிஷப ராசியில் குரு பகவான் சஞ்சரிப்பதால் எடுக்கும் காரியங்களில் ஏற்றங்கள் ஏற்படும். குழந்தைகள் மற்றும் குடும்பத்தாருடன் சுற்றுலா சென்று வருவீர்கள். குழந்தைகளால் செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளன. மாணவர்கள் படிப்பில் ஆர்வம் செலுத்துவார்கள். மாத ஆரம்பத்தில் செவ்வாய் பகவான் உங்கள் ஆறாம் பாவமான மிதுன ராசியில் சஞ்சரிப்பதால் தாயாரின் உடல் நலனில் கவனம் தேவை. வண்டி வாகனங்களை பழுது பார்க்க நேரிடும். கடன் வாங்குவதை தவிர்ப்பது நன்மை பயக்கும். மேலும் உடல் நலனில் கவனம் தேவைப்படும் காலகட்டமாகும். உங்கள் எட்டாம் அதிபதியான சூரிய பகவான் மாத ஆரம்பத்தில் ஒன்பதாம் வீடான கன்னிராசியில் ஆட்சி மற்றும் உச்சபலம் பெற்ற புத பகவான் மற்றும் கேது பகவானுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். எனவே பூர்வீக சொத்துக்களில் கவனம் தேவைப்படும். தேவையற்ற மறைமுக எதிரிகள் உருவாக வாய்ப்புகள் உள்ளது. உங்கள் தந்தை மற்றும் தந்தை வழியால் உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். எனினும் தந்தையின் உடல் நலனில் கவனம் தேவைப்படும் காலகட்டமாகும். உங்கள் பத்தாம் பாவமான துலா ராசியில் மாத ஆரம்பத்தில் சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். எனவே வேலை மற்றும் தொழில் செய்யும் இடத்தில் உங்களுக்கு ஏற்றம் ஏற்படும். உயர் பதவிகள் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. குரு பகவானின் சுப பார்வைகள் உங்கள் ராசிக்கு ஒன்பது, பதினொன்று மற்றும் உங்கள் ராசியில் விழுவதால் உங்கள் உடல் நலனில் முன்னேற்றம் ஏற்படும். புதுப்பொலிவுடன் காணப்படுவீர்கள். வீட்டில் உள்ள பெரியவர்கள் உங்களுக்கு ஆதரவு கரம் நீட்டுவார்கள். மாணவர்கள் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் எடுப்பார்கள். மேல் படிப்பிற்காக காத்திருப்பவர்களுக்கு அதற்கான அனுகூல செய்திகள் வந்து சேரும். அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி சூரிய பகவான் உங்கள் பத்தாம் பாவமான துலா ராசிக்குள் வந்து புத பகவானுடன் இணைந்து சஞ்சரிக்க உள்ளார். எனவே இந்த காலகட்டத்தில் வேலை மற்றும் தொழில் செய்யும் இடத்தில் கவனம் தேவைப்படும். கடன் வாங்குவதை தவிர்ப்பது சாலச் சிறந்ததாகும். மேலும் அடுத்தவர்கள் பிரச்சனையில் தலையிடுவதை தவிர்ப்பது நன்மை பயக்கும். அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய் பகவான் உங்கள் ஏழாம் பாவமான கடகராசிக்குள் வந்து நீச்சம் அடைகிறார். வாழ்க்கை துணையுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. எனவே அனுசரித்து செல்வது இந்த காலகட்டத்திற்கு நன்மை பயக்கும். வீட்டை புதுப்பிக்கும் எண்ணம் மேலோங்கும். எனினும் கடன் வாங்குவதை தவிர்ப்பது நன்று. உடல் நலனில் கவனம் தேவை. அக்டோபர் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டாம் தேதிகளில் சந்திர பகவான் உங்கள் எட்டாம் பாவமான சிம்ம ராசியில் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு சந்திராஷ்டமம். எனவே இந்த நாட்களில் உங்கள் வாழ்க்கை துணையின் பேச்சை கேட்டு நடப்பது நன்மை பயக்கும். வெளிவட்டாரத்தில் வாக்குறுதி அல்லது ஜாமீன் கையெழுத்து போடுவதை தவிர்க்கவும்.
பணப்பரிவர்த்தனையை தவிர்ப்பது நன்மை பயக்கும். தினம்தோறும் சிவபெருமானை வீட்டில் வணங்கி வழிபட்டு வர உங்களுக்கு ஏற்றங்கள் ஏற்படும். மேலும் ஞாயிற்றுக்கிழமை மற்றும் அஷ்டமி திதிகளில் சிவன் கோயிலில் உள்ள கால பைரவருக்கு விளக்கேற்றி வணங்கி வழிபட்டு வர உங்களுக்கு நன்மை உண்டாகும். மொத்தத்தில் இந்த மாதத்தின் இரண்டாம் பாதியில் வேலை மற்றும் வேலை செய்யும் இடத்தில் மிகுந்த கவனம் தேவைப்படும் மாதமாக அமையும். குணம் மிக்க கும்பராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் சனி பகவான் உங்கள் ராசியில் ஆட்சி பலம் பெற்று வக்ர நிலையில் ஜன்ம சனியாக உங்களுக்கு சஞ்சரிக்கிறார். எனவே உடல் மற்றும் மனச்சோர்வு அதிகரிக்கும். எந்த ஒரு காரியத்தையும் தள்ளி போடாமல் செய்வது நன்மை பயக்கும். எதிர்காலத்தை பற்றிய சிந்தனை மேலோங்கும். வேலை செய்யும் இடத்தில் வேலை பளு அதிகரிக்கும். புதிய வேலை தேடும் எண்ணம் மேலோங்கும். இந்த காலகட்டத்தில் வேலை மாற்றம் செய்யாமல் இருப்பது உங்களுக்கு நன்மை பயக்கும். சனி பகவான் வக்ர நிலையில் ராசியில் சஞ்சரிப்பதால் நீங்கள் செய்யும் வேலைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்ற எண்ணம் மேலோங்கும். இதனால் விரக்தியும் மன அழுத்தமும் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. இரண்டாம் பாவமான மீன ராசியில் ராகு பகவான் தொடர்வதால் வீட்டில் பேச்சை குறைப்பது சாலச் சிறந்ததாகும். தேவையற்ற விஷயங்களில் தலையீடு செய்வதை தவிர்ப்பது நன்று. பணத் தேவைகள் அதிகரிக்கும். நான்காம் பாவமான ரிஷப ராசியில் உங்கள் தனலாபாதிபதி குரு பகவான் தொடர்வதால் வீடு, வண்டி வாகனங்களால் செலவுகள் ஏற்படும். தாயாரின் உடல் நலனில் கவனம் தேவைப்படும். மாணவர்கள் படிப்பில் கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டமாகும். குரு பகவானின் சுப பார்வைகள் உங்கள் ராசிக்கு எட்டு, பத்து மற்றும் பன்னிரண்டாம் பாவங்களில் விழுவதால் மறைமுக எதிர்ப்புகள் குறையும். திடீர் பணவரவு உண்டாகும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். வேலையில் மற்றும் தொழிலில் மேன்மை உண்டாகும். உங்களுக்கு வாய்ப்புகள் பல வழிகளில் வந்து சேரும். வரவுக்கேற்ற செலவு அமையும். வெளியூர் மற்றும் வெளிநாடு பயணங்களால் நன்மை உண்டாகும். ஆன்மீக ஈடுபாடு அதிகரிக்கும். மாத ஆரம்பத்தில் செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் பாவமான மிதுன ராசியில் சஞ்சரிக்கிறார். எனவே இளைய சகோதரரின் ஆதரவு கிடைக்கும். குழந்தைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். உயர்கல்விக்காக காத்திருப்பவர்களுக்கு நற்செய்தி வந்து சேரும். உங்கள் எட்டாம் பாவமான கன்னி ராசியில் எட்டாம் அதிபதியான புத பகவான் ஆட்சி மற்றும் உச்சபலம் பெற்று சூரிய பகவான் மற்றும் கேது பகவானுடன் சஞ்சரிக்கிறார். எனவே பணப்பரிவர்த்தனையில் கவனம் தேவை. எந்த ஒரு காரியத்தையும் யோசித்து செய்வது நன்மை பயக்கும். வெளிவட்டாரங்களில் விவாதங்களை தவிர்ப்பது நன்று. அரசு மற்றும் அரசாங்கத்திற்கு எதிரான குறுஞ்செய்திகள் மற்றும் பேச்சை தவிர்ப்பது நன்மை பயக்கும். உங்கள் ஒன்பதாம் பாவமான துலா ராசியில் சுக்கிர பகவான் மாத ஆரம்பத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். எனவே தந்தை வழியில் நன்மைகள் உண்டாகும். தந்தையாரின் உடல் நலம் சீராகும். அக்டோபர் பதினெட்டாம் தேதி சூரிய பகவான் உங்கள் ஒன்பதாம் பாவமான துலா ராசிக்கு சென்று நீச்சமடைந்து சஞ்சரிக்கிறார். எனவே உங்கள் வாழ்க்கை துணையின் உடல் நலனில் கவனம் தேவைப்படும். வாழ்க்கை துணை மற்றும் தொழில் கூட்டாளிகளுடன் மோதல் போக்கை தவிர்ப்பது நன்மை பயக்கும். அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய் பகவான் கடகராசிக்கு சென்று நீச்சமடைகிறார். எனவே வேலை மற்றும் வேலை சம்பந்தமான அவசர முடிவுகளை தவிர்ப்பது நன்று. எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து செயல்படுவது நன்மை பயக்கும். அடுத்தவர்களின் பேச்சை கேட்டு முடிவு எடுப்பதை இந்த காலகட்டத்தில் தவிர்க்கவும். உடல் நலனில் கவனம் தேவைப்படும். அக்டோபர் ஒன்று, இரண்டு மற்றும் மூன்றாம் தேதிகளில் சந்திர பகவான் உங்கள் எட்டாம் பாவமான கன்னி ராசியில் சஞ்சரிக்கிறார். எனவே உங்களுக்கு சந்திராஷ்டமம். இந்த நாட்களில் புதிய முயற்சிகள் மற்றும் பயணத்தை தவிர்ப்பது நன்று. சம்பந்தம் இல்லாத விஷயங்களில் தலையீடு செய்வதை தவிர்ப்பது மேலும் நன்மை பயக்கும். தினம்தோறும் வீட்டில் சிவபெருமானை வணங்கி வழிபட்டு வர நன்மைகள் உண்டாகும். மேலும் திங்கட்கிழமை மற்றும் பிரதோஷ தினங்களில் சிவாலயம் சென்று சிவபெருமானை வணங்கி வழிபட்டு வர உங்களுக்கு ஏற்றங்கள் ஏற்படும். மொத்தத்தில் இந்த மாதம் வேலை மற்றும் வேலை சம்பந்தமான விஷயங்களில் அவசர முடிவுகளை தவிர்க்க வேண்டிய மாதமாக அமையும்.
மாண்பு மிக்க மீனராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் குரு பகவான் உங்கள் மூன்றாம் பாவமான ரிஷப ராசியில் சஞ்சரிக்கிறார். எனவே இளைய சகோதரர்களின் ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தில் உங்கள் பேச்சுக்கு மதிப்பு உண்டாகும். வேலை செய்யும் இடத்தில் உங்கள் திறமையை உயரதிகாரிகள் பாராட்டுவார்கள். புதுவித தைரியம் உண்டாகும். ராசியிலேயே ராகு பகவான் சஞ்சரிப்பதால் எந்த ஒரு காரியத்தையும் பதட்டமின்றி நிதானமாக செய்வது நன்மை பயக்கும். மருத்துவரின் ஆலோசனையின்றி மருந்துகள் எடுத்துக்கொள்வதை தவிர்ப்பது நன்று. நீண்ட நேரம் கண்முழிப்பது மற்றும் வெளி உணவுகளை தவிர்ப்பது நன்மை பயக்கும். உங்கள் ஏழாம் பாவமான கன்னிராசியில் புத பகவான் ஆட்சி மற்றும் உச்சபலம் பெற்று சூரிய பகவான் மற்றும் கேது பகவானுடன் மாத ஆரம்பத்தில் சஞ்சரிக்கிறார். எனவே வாழ்க்கை துணையின் ஆதரவு கிடைக்கும். நண்பர்கள் மற்றும் வாழ்க்கை துணையுடன் மோதல் போக்கை தவிர்ப்பது நன்று. வாழ்க்கை துணையின் உடல் நலனில் கவனம் தேவைப்படும். எட்டாம் அதிபதியான சுக்கிர பகவான் மாத ஆரம்பத்தில் துலா ராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பதால் தேவையற்ற விஷயங்களில் தலையிடுவதை தவிர்ப்பது நன்மை பயக்கும். மாத ஆரம்பத்தில் உங்கள் தனபாக்யாதிபதியான செவ்வாய் பகவான் நான்காம் பாவமான மிதுன ராசியில் சஞ்சரிப்பதால் வீடு வண்டி வாகனங்களால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். நிலபுலன்களில் இருந்து வந்த வில்லங்கங்கள் விலகும். உங்கள் பன்னிரண்டாம் பாவமான கும்பராசியில் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று வக்ர நிலையில் உங்களுக்கு விரய சனியாக சஞ்சரிப்பதால் செலவுகளை குறைத்துக் கொள்வது நன்மை பயக்கும். தேவையற்ற அனாவசிய பொருட்களில் செலவுகளை தவிர்க்கவும். செலவுகளை சுப செலவுகளாக மாற்றுவது இந்த காலகட்டத்திற்கு நன்மை பயக்கும். அக்டோபர் பதினெட்டாம் தேதி சூரிய பகவான் கன்னிராசியிலிருந்து துளாராசிக்கு சென்று நீச்சம் அடைகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் வெளிவட்டாரங்களில் பேச்சை குறைத்துக் கொள்வது நன்மை பயக்கும். தேவையற்ற விஷயங்களில் தலையிடுவது மற்றும் மற்றவருக்காக பிரச்சனையில் ஈடுபடுவதை தவிர்ப்பது நன்மை பயக்கும். அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய் பகவான் கடகராசிக்கு சென்று நீச்சம் அடைகிறார். எனவே பண விஷயத்தில் அனாவசிய வாக்குறுதிகளை தவிர்க்கவும். தந்தை மற்றும் தந்தை வழியில் அனுகூலங்கள் ஏற்படும். குரு பகவானின் சுப பார்வைகள் உங்கள் ராசிக்கு ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்றாம் வீடுகளில் விழுவதால் உங்கள் வாழ்க்கை துணை உங்களிடம் மேலும் அந்யோன்யமாக இருப்பர். தொழில் கூட்டாளிகள் போக்கு உங்களுக்கு சாதகமாக அமையும். தொழிலில் லாபம் ஏற்படும். மூத்த சகோதரர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பர். பிள்ளைகளால் மகிழ்ச்சி மற்றும் வாழ்க்கை துணையால் சந்தோஷம் ஏற்படும். அக்டோபர் மாதம் நான்கு, ஐந்து மற்றும் ஆறாம் தேதி மாலை வரை சந்திர பகவான் உங்கள் எட்டாம் பாவமான துலா ராசியில் சஞ்சரிக்கிறார். எனவே உங்களுக்கு சந்திராஷ்டமம். இந்த நாட்களில் முதலீடுகளை தவிர்ப்பது நன்று. மேலும் பணப்பரிவர்த்தனையை தவிர்க்கவும். கடன் வாங்குவதை இந்நாட்களில் தவிர்ப்பது சாலச் சிறந்ததாகும். தினம்தோறும் உங்களுக்கு மனதிற்கு பிடித்த மகான்கள் அல்லது குருமார்களை உங்கள் வீட்டில் வணங்கி வழிபட்டு வர உங்களுக்கு நன்மைகள் உண்டாகும். மேலும் வியாழக்கிழமைகளில் சிவன் கோயிலில் உள்ள நவக்கிரக குரு பகவானை மஞ்சள் புஷ்பம் சாற்றி விளக்கேற்றி வழிபட்டு வர உங்களுக்கு ஏற்றம் உண்டாகும். மொத்தத்தில் இந்த மாதம் வெளிவட்டாரம் மற்றும் பேச்சில் அதிக கவனம் தேவைப்படும் மாதமாக உங்களுக்கு அமையும். அனைவரும் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ எல்லாம் வல்ல பரமேஸ்வரனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி. நன்றிகளுடன் sringan வி பிரபாகரன்.